அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது நாம சௌரிபாளையத்துல இருக்கிறோம். வயநாட்டுக்காக நம்மளால முடிஞ்ச பொருளுதவி செஞ்சுட்டு இருக்கோம். அண்ணன் ராம்குமார் பாத்தீங்கன்னா நமக்கு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக போத்திக்கிறதுக்கு துண்டு, சட்டை, முக்கியமா கொசு வலை எல்லாம் கொடுத்திருக்காங்க. அதே போல நாம சேலையெல்லாம் பேக் பண்ணிட்டோம். குழந்தைகளுக்கு உண்டான அங்க இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு துணி எடுத்து வச்சிருக்கோம். அது இப்ப எடுத்து பேக் பண்ணிடுவோம் கொஞ்ச நேரத்துல. அண்ணன் தான் ராம்குமார், அவருடைய ஸ்பான்சர்ல தான் இந்த ஒரு மூட்டை போகுது. ஏன்னா இவருடைய வருமானம் பாத்தீங்கன்னா சொற்ப வருமானம் தான் இருக்கும். ஆனா அவருக்கு செய்யணுங்கிற மனப்பக்குவம் இருக்கு. அது போல இந்த வீடியோ வந்து எதுக்குடா போடுறீங்க, நீங்க செய்யறதுன்னா யாருக்குமே தெரியாம செய்யலாமே அப்படின்னு பல பேர் கேட்பீங்க. இது நாம செய்யணுங்கிறது வந்து நம்மளுடைய கட்டாயம். எடுத்து தேவையெல்லாம் போட்டு பிரபலப்படுத்துறீங்கன்ட்டு இது நம்ம பிரபலம் அடைகிறதுக்காக போடுற வீடியோ கிடையாது. ஏன்னா நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரு 10 பேர், என் கூட இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னா சந்தோஷ் ஒரு தம்பி பாத்தீங்கன்னா ஒரு 20-30 சோப் வாங்கி கொடுத்தாரு. என் கூட இருக்கிற என் தம்பி லைஃப்ங்கிறவரு, அகம் மணிங்கிறவங்க, இவங்க எல்லாம் அவங்க கையில இருந்து 3000 3000 கொடுத்தாங்க. அதை நம்ம வந்து சொல்ல வேண்டிய கடமை. அந்த காசு நமக்கு இன்னைக்கு கொடுக்கலன்னா நம்ம வந்து அவங்களுக்கு இயன்றதை நம்மளால செய்ய முடியாது. இது போல ஒரு 10 பேர் உதவி செஞ்சாதான் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவ முடியும். தயவு செய்து அவர் அவர்களால் இயன்ற உதவியை கண்டிப்பா இந்த தருணத்துல செய்யணும். ஏன்னா மக்களுக்கு செய்யும் சேவையே மகேசனுக்கு செய்யும் சேவை.